சாய்ராம். என்ன நினைச்சேன் உன்னை மறந்தேன் தெய்வமே என் தெய்வமே. என்ன நினைச்சேன் உன்னை மறந்தேன் தெய்வமே என் தெய்வமே. உன்னை நினைச்சா நானும் சிறப்பேன் தெய்வமே என் தெய்வமே. உன் அருள் கிடைச்சாக்க இந்த ஜீவனும் சிறக்கும். சர்க்குரு வரவாலே நல்வாழ்க்கையும் பிறக்கும். தெளிந்தேன் நான் என்ன நினைச்சேன் உன்னை மறந்தே தெய்வமே என் தெய்வமே. உன்னை நினைச்சா நானும் சிறப்பேன் தெய்வமே என் தெய்வமே. கர்மம் வந்து என்னை பிறக்க வைத்த சாபம் தெய்வத்தை ஏன் நான் குறை கூற வேணும். கர்மம் வந்து என்னை பிறக்க வைத்த சாபம் தெய்வத்தை ஏன் நான் குறை கூற வேணும். கெட்டு பிழை செய்து பிறப்பெடுக்கலானேன் நல்ல மாற்றம் இன்றி இறப்புக்குள்ளானேன். வம்பு வழக்கில் மாட்டி எழிந்தேன் தெய்வமே என் தெய்வமே. எல்லாம் விட்ட பிறகே சித்தம் தெளிந்தேன் தெய்வமே என் தெய்வமே. அருள் புரிந்தாய் எனக்கு என்ன செய்வேன் உனக்கு நான் தான் என்ன நினைச்சேன் உன்னை மறந்தேன் தெய்வமே என் தெய்வமே. உன்னை நினைச்சா நானும் சிறப்பேன் தெய்வமே என் தெய்வமே. கண் திறந்தாய் நீதான் கீதை என்னும் பாட்டில் ஒட்டியதில் வாழ்ந்தேன் உன் வழி காட்டில். கண் திறந்தாய் நீதான் கீதை என்னும் பாட்டில் ஒட்டியதில் வாழ்ந்தேன் உன் வழி காட்டில். உள்ளத்தில் தாகம் கொண்டவர்க்கு நீயும் தக்கபடி எல்லாம் நல்லதையே செய்வாய். மாளும் வரைக்கும் நானே இருப்பேன் தெய்வமே என் தெய்வமே. மாண்ட பிறகு உன் பாதம் தொடுவேன் தெய்வமே என் தெய்வமே. அருள் புரிந்தாய் எனக்கு, என்ன செய்வேன் உனக்கு? நான் தான் என்ன நினைச்சேன் உன்னை மறந்தேன் தெய்வமே என் தெய்வமே. உன்னை நினைச்சா நானும் சிறப்பேன் தெய்வமே என் தெய்வமே. உன் அருள் கிடைச்சாக்க இந்த ஜீவனும் சிறக்கும். சத்குரு வரவாலே நல்வாழ்க்கையும் பிறக்கும். தெளிந்தேன் நான் என்னை நினைச்சேன் உன்னை மறந்தேன் தெய்வமே என் தெய்வமே. உன்னை நினைச்சா நானும் சிறப்பேன் தெய்வமே என் தெய்வமே.